அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் இப்போ ஒரு அரிய முருகப்பெருமானுடைய அபிஷேக வீடியோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது கண்கொள்ளா காட்சி அப்படின்னு சொல்லணும், காண கிடைக்காத வீடியோ காட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் இருக்காரு, தண்டாயுத பாணியாக இருக்காரு, ஆண்டி கோலத்தில் இருக்காரு. இந்த முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை தான் பார்த்துட்ருக்கோம். இந்த காட்சியை பார்க்கும்போதே வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா என்ற வாசகத்தையும் தகப்பன் சுவாமி சுவாமிநாதனுக்கு அரோகரா என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நாம் இப்போ பார்த்த இந்த வீடியோ காட்சி அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே அரியது அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த முருகப்பெருமானை வழிபட்டாலே போதும், அவையெல்லாம் பறந்தோடும் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்று தான் சுவாமிமலை. சுவாமிமலை முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லும்போது நான்காம் படை வீடாக திகழுது. முருகனுடைய அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக பக்தர்களால் போற்றப்படுவதே திருவேரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமிமலை. இங்கு கதிர்வேலனாக முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்காரு. பிரணவ மந்திரத்தினுடைய பொருள் தெரியாத காரணத்தால பிரம்மாவை சிறையில் அடைத்தார் முருகப்பெருமான். ஈசனே நேரில் வந்து கேட்டுக்கொண்டதால பிரம்மாவை விடுவித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறகு சிவபெருமானே சிஷ்யனாக அமர்ந்து பிரணவத்தினுடைய பொருளை முருகப்பெருமானிடம் கேட்டு தெரிந்து கொண்டார் என்று புராணங்கள் வழியா சொல்றோம். இப்படி இறைவனான சிவபெருமானுக்கே முருகன் குருநாதராக ஆனதால அவரை நாம சுவாமிநாதன் என்றும் பரமகுரு என்றும் தகப்பன் சுவாமி என்றும் போற்றுகிறோம். அதனாலேயே இந்த தலமும் சுவாமிமலை என்று விளங்குது. இன்னைக்கு வீடியோவில் முழுமையாக சுவாமிமலை பற்றியும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரபல ஜோதிடர்கிட்ட ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? குறைந்த விலையில் முன்பதிவு செய்து வீட்டில் இருந்தே தொலைபேசியில் ஜோதிடம் கேட்டுக்க முடியும். பிறந்த தேதி, நேரம், ஊர் இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா போதுமானது. உங்களுடைய கேள்விக்கு நாங்களே ஃபோன் செய்து பலன் சொல்கிறோம். 500 ரூபாய் மட்டும்தான். 9344065789 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அறுபடை வீடுகளில் எந்த படை வீடுக்கு போயிருக்கீங்க, எத்தனை படை வீடுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சுவாமிமலை முருகனை தரிசித்த அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சுவாமிமலை முருகன் அப்படின்னு பதிவிடுங்க.
சுவாமிமலை இயற்கையான மலை கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஏராளமான கருங்கற்களை கொண்டு கட்டப்பட்ட ஒரு மாட கோவில் தான் இந்த சுவாமிமலை. இங்கு மூன்றாவது பிரகாரம் மலையடிவாரத்தில் இருக்குது. இரண்டாம் பிரகாரம் கட்டுமலையினுடைய நடுபாகத்திலும் முதலாம் பிரகாரம் கட்டுமலையின் உச்சியில் சுவாமிநாத பெருமானை சுற்றியும் அமைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் தெற்கு நோக்கிய ராஜகோபுரம் 5 நிலைகள் உடையதாக இருக்கும். பெரும்பாலும் பக்தர்கள் கிழக்கு புற மொட்டை கோபுரத்தின் வழியாகத்தான் கோவிலுக்குள்ள நுழைகிறாங்க. அவ்வாறு நுழைந்தவுடன் வல்லப கணபதியை தரிசிக்க முடியுது. மலைக்கோவிலினுடைய கீழ்த்தளத்தில் மீனாட்சி அம்மன், சுந்தரேஸ்வரர், விநாயகர், சோமஸ்கந்தர், விஸ்வநாதர், விசாலாட்சி, தட்சிணாமூர்த்தி ஆகியோருடைய சன்னதிகள் இருக்கும். சுவாமிநாதனை தரிசிக்க நாம 60 படிகள் மேலே ஏறி சென்று தரிசிக்கணும். 60 அப்படின்னு சொன்னால் தமிழ் வருடங்களினுடைய பெயர்களை தாங்கி நிற்கக்கூடிய இந்த 60 படிகளும் 2 பகுதிகளாக அமைந்திருக்கும். மேல்தளத்தில் முதலில் நமக்கு காட்சி தருபவர் கண் கொடுத்த கணபதி அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர். இவர் செட்டிநாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணிக்கு கண் பார்வையை அருளியதால கண் கொடுத்த கணபதி அப்படின்னு பெயர் பெற்றதா செவி வழியாக செய்திகள் சொல்லப்படுது. இவரை வணங்கும் பக்தர்களுக்கு நல்ல கண் பார்வை கிடைக்கிறது என்பது பலர் அனுபவ ரீதியாக உணர்ந்த ஒரு உண்மை. இந்த தலத்தினுடைய சுவாமிநாதன் 4.5 அடி உயரம் நின்ற கோலத்தில் காட்சியாக கம்பீரமான காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். வலது கரத்தில் தண்டாயுதம் தரித்து இடது கரத்தை இடுப்பில் வைத்து சிரசில் ஊர்த்துவ சிகா முடியும் மார்பில் பூநூலும் ருத்ராட்சமும் விளங்க கருணாமூர்த்தியாக காட்சி கொடுக்கிறாரு. முகத்தில் ஞானமும் சாந்தமும் தவழ்வதை கண்குளிர நம்மளால இந்த முருகப்பெருமானிடம் பார்க்க முடியும். மகா மண்டபத்தில் மயிலுக்கு பதிலாக முருகனுக்கு இந்திரனால் வழங்கப்பட்ட ஐராவதம் என்ற யானை நிற்கும். கிழக்கு நோக்கி நின்ற திருவருள் பாலிக்கக்கூடிய சுவாமிநாதனுக்கு தங்க கவசம், வைரவேல், தங்க சகஸ்ரநாம மாலை, ரத்தினகிரி போன்ற பல்வேறு அணிகலன்களும் பூட்டி பக்தர்கள் அழகு பார்க்கிறாங்க. சுவாமிநாதன் தங்கத்தேரிலும் அவ்வப்போது பவனி வரக்கூடிய அந்த காட்சி ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சுவாமிநாதர் சுவாமி கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த கோவில் பற்றி பார்க்கும்போது நெல்லி மரம் சுவாமி மலையினுடைய தல விருட்சமாக இருக்குது. நெல்லி மரத்தை வடமொழியில் தாத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சுவாமி மலையை தாத்ரிகிரி அப்படின்னு இன்னொரு பெயரும் கொண்டு அழைக்கிறாங்க. மேலும் சிவகிரி, குருவெற்பு, குருமலை, சுவாமி சைலம் போன்ற பெயர்களும் உண்டு. வடமொழியில் சுவாமிநாதனை ஞானஸ்கந்தன் என்றும் போற்றுகிறாங்க.
இங்கு விழாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது முக்கிய திருவிழாவா திருக்கார்த்திகை திருவிழா 10 நாட்கள் ரொம்ப சிறப்பாக நடக்கும். வைகாசி விசாக பெருவிழா கொண்டாடப்படுது. ஆவணி மாதத்தில் 10 நாட்கள் நடைபெறக்கூடிய பவித்ரோற்சவம் இங்கு நடக்குது. புரட்டாசி மாதத்தில் 10 நாட்கள் நடைபெறக்கூடிய நவராத்திரி பெருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுது. மேலும் முருகப்பெருமானுக்கு உரிய விழாக்களான ஐப்பசி மாதத்தில் கந்த சஷ்டி விழா, மார்கழியில் திருவாதிரை திருநாள், தை மாதத்தில் தைப்பூச பெருவிழா, பங்குனியில் வள்ளி திருக்கல்யாணம் ஆகிய விழாக்களும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். அருணகிரிநாதர் 38 திருப்புகழ் பாடல்களை இந்த சுவாமிநாதர் சுவாமிக்கு பாமாலையாக சூட்டியிருக்காரு. சுவாமிமலையை சேர்ந்த கடுக்கன் தியாகராஜ தேசிகர் என்பவர் சுவாமிமலை நவரத்ன மாலை என்ற நூலை இயற்றியிருக்காரு. ஒரு தரம் சரவணபவா என்று தொடங்கக்கூடிய இந்த நவரத்ன மாலையினுடைய 3வது பாடல் ரொம்பவே பிரபலமானது. சரி, இந்த சுவாமிநாத கோவிலுக்கு நாம் இந்த சுவாமிமலை கோயிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னா, தஞ்சாவூரில் இருந்து 32 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கும்பகோணத்தில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு இந்த ஊரில் இருந்து நிறைய பேருந்து வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. அதன் மூலமாக நாம் போய்க்கலாம். நீங்கள் சுவாமிமலை சுவாமிநாதரை கண்ட அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பொதுவாகவே இந்த சுவாமிநாதர் கோவில் அப்படின்னு பார்க்கும்போது படைப்பு தொழிலில் ஆணவமுற்றிருந்த பிரம்மன் முருகப்பெருமானை சந்திக்க நேர்ந்ததாம். அப்போது பிரம்மனிடம் படைப்பு தொழில் செய்யக்கூடிய உனக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியுமா என்று முருகப்பெருமான் கேட்டிருக்காரு. இந்த கேள்விக்கு பிரம்மனால பதில் சொல்ல முடியல. பிரணவத்தினுடைய பொருள் தெரியாம திகைத்து போனாராம். அவரை தலையில குட்டி சிறையில அடைத்தாராம் முருகப்பெருமான். பிறகு ஈசனே நேரில் வந்து கேட்டதால அங்கு பிரம்மனை முருகப்பெருமான் விடுதலை செய்தார். பிறகு சிவபெருமான் பிரணவத்தினுடைய பொருள் உனக்கு தெரியுமா என்று முருகப்பெருமானிடம் கேட்டாராம். ஓ, நல்லா தெரியுமே அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லும்போது உரிய முறையில் கேட்டால் சொல்வேன் என்றும் முருகப்பெருமான் சொன்னாராம். அதன்படி சிவபெருமான் இந்த தலத்தில் சிஷ்ய பாவத்தில் அமர்ந்து முருகனிடம் பிரணவ உபதேசம் கேட்டாராம். அன்று முதல் சுவாமியாகிய சிவபெருமானுக்கே முருகன் குருநாதனாக மாறினாரு. அதனால தான் முருகன் சுவாமிநாதன் என்று அழைக்கப்படுறாரு. பரமகுரு என்றும் தகப்பன் சுவாமி என்றும் போற்றப்படுறாரு. இந்த திருத்தலத்தின் சுவாமிமலை என்று நாம் அழைக்கிறோம். இப்படி ரொம்பவே சிறப்புமிக்க அறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலை கோவிலும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இயற்கையாக எழும்பிய மலை அல்ல அப்படின்னும் ஏராளமான கருங்கற்களை கொண்டு கட்டப்பட்ட ஒரு மாடக்கோவில் தான் இந்த சுவாமிமலை என்றும், மலைகளே இல்லாத தஞ்சை மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான கருங்கற்கோவில்கள் இருக்கிறது பிரமிப்பை ஊட்டும் விதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் நாம் முன்னோர்களுடைய ஒரு சாமர்த்தியத்தை தான் நமக்கு விளக்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இங்கு மூன்றாவது பிரகாரம் மலையடிவாரத்தில் இருக்கும். இரண்டாவது பிரகாரம் கட்டு மலையினுடைய நடுப்பாகத்திலும், முதல் பிரகாரம் கட்டு மலையினுடைய உச்சியில் சுவாமிநாத பெருமானை சுற்றியும் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்படி மிகவும் பிரம்மாண்டமாக அமைந்த கோவில் தான் இந்த சுவாமிமலை என்கிற முருகப்பெருமானுடைய நான்காம் படை வீடு என்றே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் முருகப்பெருமானுடைய நான்காவது படை வீடான சுவாமிமலை கோவில் பற்றியும் முருகனுடைய அழகான ஒரு அபிஷேகம் பற்றியும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.